வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆல்ரெடி டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியலாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே இருக்கிற சீரியல் singapenne serial தான். கிட்டத்தட்ட பத்து டிஆர்பி ரேட்டுக்கு singapenne serial இருக்குது. இந்த நிலையில் இப்போது ரீசெண்டாக அன்புவும் மகேஷும் மோதுற மாதிரி ஒரு காட்சிகள் வந்திருக்கு. இது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தி டிஆர்பிலையும் சரி ரசிகர்களிடையே சரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஹைப்பை ஏற்றிருக்குன்னே சொல்லலாம். சீரியலில் இப்போது anbu mahesh இருவருமே ஒரு எதிரியாக காட்டப்பட்டாலும் இவங்க ரியல் லைஃப்பில் எப்படி தெரியுமா, ரியல் லைஃப்பில் ரொம்பவும் குட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. அதுவும் ஒரு காட்சிகளில் இவருக்கு சரியான அளவுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுறதும் அவருக்கு ஏதாவது ஹெல்ப்னா இவர் பண்ணுறதுன்ற அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரியல் லைஃப்பில் இருக்கிறாங்க அன்பும் மகேஷுமா நடிக்கிற இருவருமே. அன்புவாக நடிக்கிற அமல்ஜித் அவர்களும் மகேஷாக நடிக்கிற தர்சக் அவருமே ரெண்டு பேருமே ஈகோ இல்லாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நடிக்கிறனால தான் இவ்வளோ சூப்பரான காட்சிகள் நமக்கு கிடைக்கிது. பெஸ்ட் ஆக்டிங் singapenne சீரியலில் யாருன்னு கேட்டப்போ இன்டர்வியூக்களில் பலரையுமே mahesh அவர்கள் anbu அவர்கள் தான் சொல்லியிருக்காரு, anbu அவர்கள் மகேஷ் mahesh அவர்கள் தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ஈகோ இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை ரியல் லைஃப்பில் வெளிப்படுத்திட்டு வராங்க. ரெண்டு பேருமே இன்னும் பெரிய அளவில் அச்சீவ்மெண்ட் பண்ணி வெற்றி பெறவும் tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் singapenne serial பார்க்குறீங்களா, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.